கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை திதியை காலை பத்து மணி ஏழு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை திருதியை. இன்று முழுவதும் விசாக நட்சத்திரம். சேஷம் மூன்று புள்ளி ஒன்று எட்டு நாளிகைக்கு மரண யோகம், ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள், சென்னை சென்னகேசவ பெருமாள் இத்தலங்களை கருட வாகனத்தில் வா உலா. இன்றை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பூஜ்ஜியம் ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் நன்மை, ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் நற்செயல், சிம்மம் சிந்தனை, கன்னி சிக்கல், துலாம் வரவு, விருச்சகம் பரிசு, தனுசு சினம், மகரம் விருத்தி, கும்பம் பாராட்டு, மீனம் ஜெயம்.